எப்படியாவது இதற்கு வந்து மதசாயம் பூசிவிட வேண்டும், ஒரு சாராரை குற்றவாளி ஆக்கிவிட வேண்டும், மக்கள் மனதிலே விஷத்தை விதைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக என்ன செய்யறாங்க ஒரு சில தலைவர்கள் இதையும் வந்து பிரிக்கிறது. இந்துக்களுக்கு எங்களுடைய இதய அஞ்சலி. ஒரு சில சமூக ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா உண்மைக்கு புறம்பான என்னவோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி உள்ள செய்திகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஆடையை வந்து களைய சொன்னாங்க.
அவங்க எல்லாருமே செத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அவங்க எந்த ஊர் அப்படிங்கிறது கேட்கப்படவில்லை, அவங்க எந்த லாங்குவேஜ் பேசுவாங்க அப்படிங்கறதெல்லாம் கேட்கல. நீ ஹிந்துவா முஸ்லீமா, அந்த சுன்னத் செஞ்சிருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு யாரெல்லாம் செய்யலையோ அவங்கெல்லாம் ஹிந்து அப்படிங்கிற அடிப்படையில் அவங்கள மட்டுமே கொன்னு இருக்காங்க.
எங்களோடு வாழ்ந்திருக்கக்கூடிய எங்கள் தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய நேரடியாக அங்க களத்தில் நின்ற அந்த சகோதரர்கள், அந்த இறந்தவர்களுடைய குடும்பத்தினர்கள், அந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் எல்லாம் வரக்கூடிய தகவலை பாருங்கள்.
காஷ்மீர் பீப்புள் எல்லாருமே தீவிரவாதிகள் போல காமிக்கிறா போல அங்க காமிச்சிட்டு இருக்காங்க. அங்க உள்ளூர் பீப்புள்ஸ் வந்து அப்படி கிடையவே கிடையாது. இப்பொழுதுக்கு நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க. ஏதோ ஒரு சில பேர் பண்ணலாம், உள்ளூர் ஜனங்கள் உள்ளூர் ஜனங்கள்னு சொல்லிட்டு வருது. பட் அந்த மாதிரி கிடையவே கிடையாது சார். ரொம்ப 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 கைண்ட்லெஸ் பீப்புள் சார், புரியுதுங்களா? நாங்க வந்து இந்த இன்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் எங்களுக்கே தெரியும். அது வரையுமே எங்களை பார்த்துக்கிட்டாங்க, அது தெரியாமையே.
ये मैसेज भी जाना चाहिए कि जो लोग बोले कि उन्होंने पूछा पहले कि आप हिंदू हो क्या, अगर हिंदू हो तो उन्होंने मारा और मुस्लिम को नहीं मारा। ये इंडिया में मैसेज जा रहा है, ऐसा नहीं है।
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே காஷ்மீரிலே பஹல்காமில் நடந்த அந்த நிகழ்வு என்பது மிகவும் அனைவருக்கும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. காட்டு மிராண்டிகள் நம்மளுடைய சகோதர சகோதரிகளை கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பேர்களை எந்தவித ஈவு இரக்கமுமின்றி சுட்டு கொண்டிருக்கிறார்கள். பல சகோதர சகோதரிகள் காயமுற்றிருக்கிறார்கள். இப்படி நடைபெற்ற இந்த நிகழ்வு என்பது மிகவும் கண்டனத்துக்குரிய ஒன்றாக இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியர்களும் இதை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து கண்டிக்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. இதுபோன்று காட்டு மிராண்டி தடத்தை செய்யக்கூடிய அயோக்கியர்கள் யாராக இருந்தாலும், எந்த வடிவத்தில் வந்தாலும், எந்த உருவத்தில் வந்தாலும், எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் இது மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த மனித விரோதிகளை நாம் அனைவரும் கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வுகளிலிருந்து இந்தியர்கள் மீள்வதற்கு முன்னால், அவர்களுடைய உள்ளங்களில் ஏற்பட்ட அந்த சோகத்திலிருந்து அவருடைய குடும்பத்தார்கள் மீள்வதற்கு முன்னால் சில ஊடகங்கள் எப்படியாவது இதற்கு வந்து மதசாயம் பூசிவிட வேண்டும், ஒரு சாராரை குற்றவாளி ஆக்கிவிட வேண்டும். இன்னும் சில பேர் இந்த நடந்த சம்பவத்தை வைத்து எப்படியாவது அரசியல் ஆதாயம் தேடிவிட வேண்டும், மக்கள் மனதிலே விஷத்தை வெறுப்பை விதைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில சமூக ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளை நாம பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட இந்த சம்பவம் என்பது இந்தியர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம கண்டிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அப்ப அந்த நடந்த நிகழ்வுல பாருங்க, இந்த நிகழ்வை செய்தவர்கள் கண்டிப்பாக மனிதர்களாக இருக்க முடியாது. ஒட்டுமொத்த இந்தியர்களை நாம அவர்களை கண்டிக்கின்றோம். அதே போல இந்த நிகழ்வுல முஸ்லிம் ஒருத்தர் இறந்திருக்கிறார். அவருடைய ரோல் என்ன, அவர் எப்படி அங்க வந்தாரு என்றெல்லாம் நாம் பார்க்கும்போது சொல்லக்கூடிய செய்திகளை இந்த சமூக ஊடகங்கள்ங்க சில பேரு என்னவோ அங்க நடந்த இடத்துல பக்கத்துல இருந்து பார்த்தா மாதிரி என்ன செய்யறாங்க, உண்மைக்கு புறம்பாக நடந்த நிகழ்வுகளை சித்தரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். என்ன நடந்துச்சோ அதை முழுமையா சொல்லணும்ல. இவர் யாரு? இவர் அங்க உள்ளூர் வாசியாக இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர். இவருடைய தொழில் என்னன்னா அந்த குதிரை சவாரி செய்வாங்கல்ல, அந்த அதை வைத்து இவர் என்ன செய்யறாரு, பிழைப்பு நடத்தி கொண்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த சகோதரர் திடீரென்று இந்த காட்டு மிராண்டிகள் நம்மளுடைய சகோதரர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் எதிரிகளோடு அந்த காட்டு மிராண்டிகளோடு போராடுகிறார். போராடி ஒரு கட்டத்திலே அவர்களால் சுடப்பட்டு தன்னுடைய உயிரையும் இழக்கிறார். இது ஒரு முஸ்லீம் தானே.
குதிரை ஓட்டி குறிப்பிட்ட அந்த நபர்களை பார்த்த உடனேயே இவர்கள் வன்முறை செயலில் ஈடுபடக்கூடிய நபர்கள், தீவிரவாதிகள், மக்களை தாக்க வந்திருக்கின்றார்கள் என்று தெரிந்தவுடன் ஒரு தீவிரவாதியின் கையில் இருந்த ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கியை பறித்து மற்ற தீவிரவாதிகளையும் தாக்குதல் நடத்தக்கூடாது என்று எச்சரிக்கும் துணியில் செயல்பட்டிருக்கின்றார். அதன் காரணமாகவே இந்த குதிரை ஓட்டியான சையத் அதில் ஹுசைன் என்பவரும் கொடூரமான முறையில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கின்றது.
இன்னைக்கு வந்து வேற ஒரு இடத்தை நோக்கி திசை திருப்ப பார்க்கிறார்களே, இவர் ஒரு முஸ்லீம் தானே. இன்னும் எத்தனையோ இஸ்லாமியர்கள் அங்கிருந்தவர்கள் தங்களுடைய தோள்கள் மீது சுமந்து காயம்பட்டவர்களை காப்பாற்றக்கூடிய நிகழ்வு. இதுல நம்ம மிக முக்கியமாக சொல்லக்கூடிய தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக சமூக ஊடகங்களின் வாயிலாக பல்வேறு கருத்துக்களை நீங்க விளைவிக்க முயற்சி செய்தாலும், எங்களோடு வாழ்ந்திருக்கக்கூடிய எங்கள் தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய நேரடியாக அங்க களத்தில் நின்ற அந்த சகோதரர்கள், அந்த இறந்தவர்களுடைய குடும்பத்தினர்கள், அந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் எல்லாம் வரக்கூடிய தகவலை பாருங்கள்.
காஷ்மீர் பீப்புள் எல்லாருமே தீவிரவாதிகள் போல காமிக்கிறா போல அங்க காமிச்சிட்டு இருக்காங்க. அங்க உள்ளூர் பீப்புள்ஸ் வந்து அப்படி கிடையவே கிடையாது. இப்பொழுதுக்கு நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க. ஏதோ ஒரு சில பேர் பண்ணலாம், உள்ளூர் ஜனங்கள் உள்ளூர் ஜனங்கள்னு சொல்லிட்டு வருது. பட் அந்த மாதிரி கிடையவே கிடையாது சார். ரொம்ப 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 கைண்ட்லெஸ் பீப்புள் சார்.
புரியுதுங்களா? அங்கே போகலாம். நாங்கள் வந்து இந்த இன்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் எங்களுக்கே தெரியும். அது வரையுமே எங்களை பார்த்துக்கிட்டாங்க, அது தெரியாமையே.
அந்த அனைத்து மக்களும் அங்குள்ள உள்ளூர்வாசிகள் அனைவரும் எங்களை காப்பாற்றினார்கள், எங்களுக்காக களம் இறங்கி வந்து எங்களுக்காக உதவிகளை செய்தார்கள், எங்களை தோளில் சுமந்தார்கள், எங்களுக்காக பல்வேறு உதவிகளை அவர்கள் வந்து செய்தார்கள் என்று பல செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது.
हाँ, इसमें कैश था, फोन था, आईफोन था, लेकिन ये, ये भैया ने हमको ऊपर लेके गया, यही भैया ने फिर से जाके इसको लेके आया।
कैश भी था, आईफोन भी था, जाके लेके आया।
बहुत बहुत शुक्रिया।
जो सामान था इंटैक्ट वापस दिया।
सामान पूरा है, बहुत बहुत शुक्रिया, बहुत बहुत शुक्रिया, बहुत बहुत शुक्रिया, thank you, बहुत खूबसूरत है,
ऐसा कोई जगह में हो नहीं सकता, कश्मीर है तो हुआ।
thank you so much.
அங்க உள்ள பேப்பர் பாத்தீங்க அப்படின்னா அதுல வரக்கூடிய முதல் பக்கம் என்பது கருப்புல வந்து பிரிண்ட் பண்ணி அவர்கள் அனைவருமே தங்களுடைய எதிர்ப்பை வந்து காட்டுறாங்க. அதே போல அங்க உள்ள உள்ளூர் வாசிகள் மெழுகுவர்த்தி ஏந்தி தங்களுடைய அந்த கண்டனத்தை யார் வந்து இந்த செயலை செய்தார்களோ அந்த காட்டு மிராண்டிகள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். இதுல யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதை வந்து அவங்களும் வந்து கண்டிக்கிறாங்க. அவங்க கேள்வி எழுப்புறாங்க, எப்ப நடந்த நிகழ்வு இப்படி இருக்க நீங்க இல்லாததை பொல்லாததை ஏன் சொல்றீங்க? நாங்க வந்து கண்டிக்க தானே செய்யறோம், எங்களுடைய மனநிலை இதுதானே, இந்த நிகழ்வு என்பது நடந்திருக்க கூடாது, இப்படி யாரு செய்தார்களோ அவங்கள கண்டிக்கணும். அப்பாவி மக்களை கொண்டு ஒழிக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பதை இஸ்லாமியர்கள் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள். ஏன்னா ISLAM அப்படி போதிக்கல. ஒரு மனிதரை வாழ வைத்தவர் எல்லா மனிதரையும் வாழ வைத்தவர் போலாவார் என்றுதான் திருமறை QURAN பேசுகிறது. இதை கடைபிடிக்கக்கூடிய முஸ்லிம்கள் இஸ்லாமியர்கள் ஒருத்தர் கூட என்ன செய்யல, இதை ஆதரிக்கவில்லை. அப்ப இந்த சந்தர்ப்பத்தில் கூட ஒரு மனித நேயமற்ற என்ன செய்யறாங்க, தங்களுடைய வளத்தை பெருக்கிக் கொள்வதற்கு, தங்களுடைய அரசியல் ஆதாயத்தை வந்து தேடுவதற்கு இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு பொழப்பாங்க. இப்படி எல்லாம் வந்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அங்க வந்து அந்த குடும்பத்தார்கள் அவருடைய நிலையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது, புதுமண தம்பதிகள் அவங்களுடைய கணவர் இறந்திருக்கிறார், அந்த மனைவி படக்கூடிய அந்த பாடுகள் எல்லாம் செய்தியாக வருகிறது. கண் முன்னாலே தன்னுடைய கணவரை இழந்த ஒரு மனைவி அவங்க பேட்டி கொடுக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது உள்ளமெல்லாம் பதறுகிறது, வருத்தம் அளிக்கிறது.
ये मैसेज भी जाना चाहिए कि जो लोग बोले कि उन्होंने पूछा पहले कि आप हिंदू हो क्या, अगर हिंदू हो तो उन्होंने मारा और मुस्लिम को नहीं मारा। ये इंडिया में मैसेज जा रहा है, ऐसा नहीं है। मैं सुबह से कश्मीर में घूम रही हूँ, मैं एक हिंदू हूँ, लेकिन मुस्लिम भाई हमारे कंधों से कंधे मिला के हमारे साथ खड़े हैं और उनको ना हिंदू से खतरा हो रहा है ना हमारे हम लोगों को मुस्लिम से खतरा हो रहा है। ये सब उन लोगों को करना है और हमको भारतीय होने के नाते ये सब उनका जो इच्छा है कि यहाँ पे कश्मीर में लोग नहीं आना चाहिए, वो बताना चाहिए कि हर कश्मीरी, वो हिंदू हो या मुस्लिम हो, वो पर्यटकों के साथ है। हमारे ड्राइवर है, हमारे ड्राइवर यहाँ पे है, हमारे ड्राइवर यहाँ पे। जब ये हो गया तो हम डर गए क्योंकि घर से फोन आने लगे। यहाँ पे तो हमारा फोन भी नहीं लगता, यहाँ पे अलग सिम कार्ड लेना पड़ता है पोस्टपेड, तो घर वाले पैनिक हो रहे थे। तो भाई ने हमें बोला कि एक बार हम हमारी जान दे देंगे लेकिन आपके जान को कुछ खतरा नहीं होने देंगे। ये भाईचारा, ये इंडिया का, भारत का भाईचारा आबाद रहना चाहिए, भारत अखंड रहना चाहिए, ऐसा हमें लगता है।
அவர்களுக்காக நம்ம வந்து கடவுளத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த யாரெல்லாம் இந்த தாக்குதலை நடத்தார்களோ அவர்களுக்கு எதிராக அவங்க வந்து கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை நாம அனைவரும் எதிர்பார்க்கிறோம். இந்த மாதிரி நேரத்துல ஒரு சில சமூக ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா உண்மைக்கு புறம்பான செய்திகளை போடக்கூடியவர்களாகவே, என்னவோ பக்கத்திலிருந்து பார்த்த மாதிரி உள்ள செய்திகளை அவர்கள் வந்து போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஆடையை வந்து களைய சொன்னாங்க, இது போன்று பல்வேறு செய்திகள் என்ன செய்யறாங்க, போடுகிறார்கள்.
அவங்க எல்லாருமே செத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, சுற்றுலா பயணிகளாக வந்தது அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. அவங்க எந்த ஊர் அப்படிங்கிறது கேட்கப்படவில்லை, அவங்க எந்த லாங்குவேஜ் பேசுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்கல. நீ ஹிந்துவா முஸ்லீமா, ஜட்டியை திறந்து காணி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுடைய பேண்டை கீழே அவுத்துட்டு அதுல அந்த சுன்னத் செஞ்சிருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு யாரெல்லாம் செய்யலையோ அவங்கெல்லாம் ஹிந்து அப்படிங்கிற அடிப்படையில் அவங்கள மட்டுமே கொன்னு இருக்காங்க.
இப்ப இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னா, இது போன்ற விஷயங்களுக்கு நாம் இடம் கொடுக்காமல் ஒட்டுமொத்த இந்தியர்களும் ஒன்று திரண்டு இந்த குற்றவாளிகளுக்கு எதிராக, அயோக்கியர்களுக்கு எதிராக, காட்டு மிராண்டிகளுக்கு எதிராக இவர்கள் அனைவரும் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையில நாம ஒன்றுபட்டு இவர்கள் நாம எதிர்க்க வேண்டும். அதுபோல இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காஷ்மீர்ல நாங்க வந்து பாதுகாப்பெல்லாம் வந்து பலப்படுத்திட்டோம். ஒன்றிய அரசாங்கம் சொன்னது என்ன, நீங்க வந்து எல்லாம் செய்யலாம், தாராளமா வந்து நீங்க வந்து சுற்றுலா பயணிகள் நீங்க வந்து வரலாம், காஷ்மீருக்கு வரலாம், அந்த அடிப்படையில் தானே வந்தாங்க. இப்ப இவ்வளவு பெரிய நிகழ்வு நடந்திருக்கிறது, காவல்துறை என்ன செய்தது, உளவுத்துறை என்ன செய்தது, அதை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் என்ன செய்தார்கள், பல கேள்வி வருதா இல்லையா? ஏன்னா காஷ்மீர் என்பது முழு நேரம் வந்து கண்காணிப்பில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி என்று சொல்லப்படுகிறது. நாடுகளுடைய ஒரு எல்லை கோடாக அது இருக்கிறது. அப்ப அந்த இடத்துல வந்து தீவிர கண்காணிப்பு இருக்கிறது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இப்ப இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நம்மளுடைய சகோதர சகோதரி இருபத்தி எட்டு பேர் இழந்திருக்கிறார்களே, அதுக்கு இந்த ஒன்றிய அரசாங்கம் என்ன செய்யணும், பதில் சொல்ல வேண்டும் அல்லவா? அதை விட்டுட்டு ஒரு ராணுவ ஜெனரல் அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒன்பது பெட்டாலியன் இருக்க வேண்டிய அந்த இடத்துல வந்து அந்த பகுதி இருக்குல்ல, காஷ்மீர்ல பஹல்காம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில ரெண்டு பேர் தான் வந்து இருக்கிறாங்க. பாதுகாப்புல வந்து ஏற்பட்ட அந்த குறை இருக்கிறதே, அது வந்து மிகப்பெரிய ஒன்றாக இருக்கிறது. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, சமூக சிந்தனை கொண்டவர்கள், இந்த மாதிரி சமூக ஊடகத்தில் உள்ளவர்கள், இவங்கெல்லாம் வந்து கேள்வி எழுப்ப வேண்டிய இந்த முக்கியமான விஷயங்களை விட்டுவிட்டு மாறாக என்ன செய்யறாங்க, வேறு பக்கம் திணிக்கக்கூடிய சில சமூக ஊடகங்கள் என்ன செய்யறாங்கன்னா வேற விதமா வந்து இதை திசை திருப்பக்கூடிய அந்த வேலையை வந்து பார்க்கிறார்கள். இது வந்து தவறான ஒரு நிலை. இது ஒரு நாட்டுல ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறது என்று சொன்னால், அதுல பாதிப்பு வருகிறது என்று சொன்னால், அதுல சில சகோதரர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அது குறித்து என்ன நம்ம வந்து பார்க்கணுமோ, அந்த அந்த இடத்துடைய தன்மை என்ன, அதுல எந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பு வந்து ஏற்பாடுகள் வந்து இருந்தது, இந்த நடந்து சம்பவம் நடந்து கழித்து தான் அந்த பகுதிக்கு இராணுவம் வந்தது என்ற தகவல்லாம் வந்து அங்க சென்றவர்கள் வந்து சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி ஆரோக்கியமான சில கேள்விகளை வந்து எழுப்புவதன் மூலமாகத்தான் என்ன செய்ய முடியும், இது மாதிரி நடக்காம நம்மளுடைய இந்த நாட்டை பாதுகாப்பு மிக்கதாக மிக குறி கண்காணிக்க வேண்டும், அதை பார்க்க வேண்டும். இதுல பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், அதுல வந்து ஒரு அம்மா சொல்றாங்க, எங்களுடைய பிள்ளை வந்து இறந்திருக்கிறார்கள், அங்க யாரெல்லாம் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாமே வந்து எங்களுடைய இதய அஞ்சலி. ஒட்டுமொத்தமா என்ன பார்க்கிறாங்க, அனைவரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அனைத்துமே மனித உயிர்கள், இது மாதிரி நடந்திருக்க கூடாது, நடந்து விட்டது. இப்போ நாங்க வந்து என்ன செய்யறோம்னா அனைவருக்குமே எங்களுடைய இதய அஞ்சலியை வந்து நாங்கள் செலுத்துகிறோம் என்கின்ற அந்த தகவல் என்ன செய்யறாங்க, யார் வந்து அந்த கொல்லப்பட்டார்களோ அவங்களுடைய குடும்பத்தார் வந்து சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். இதாங்க மனித நேயம். ஆனா தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக என்ன செய்யறாங்க, ஒரு சில தலைவர்கள் இந்த மத வெறுப்பை ஏற்படுத்தும் விதமாக இதையும் வந்து பிரிக்கிறது. இந்துக்களுக்கு எங்களுடைய இதய அஞ்சலி என்று இந்த நேரம், எந்த நேரத்துல பாருங்க, இப்படி ஒரு அநியாயமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது, நம்மளுடைய சகோதர சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இது வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. யாரு செஞ்சாலும் அவனை வந்து கண்டிப்பா என்ன செய்யணும், தண்டிக்க வேண்டும், அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்க வேண்டும், அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா இது இந்த அரசியல் செய்யற நேரமா இது, இதை வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க, சில பேர் அரசியல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது நல்ல போக்கு அல்ல. இது மாதிரி ஒரு நிகழ்வு வராமல் இருப்பதற்கு மத்திய அரசாங்கம் தங்களுடைய அந்த பாதுகாப்பு துறையை வந்து அவர்கள் பலப்படுத்த வேண்டும். இது போன்று வேற ஒன்று நிகழ்வு நடக்காமல் இருப்பதற்கு இவர்கள் மக்களிடத்தில் உறுதியளிக்க வேண்டும் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.